தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சரவர்களின் அணைக்கினங்க பெருநகர சென்னை மாநகராட்சியின் எடுத்து வரக்கூடிய வளர்ச்சிப் பணிகள் ஒவ்வொரு பணிகளாக மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது தொடர்ந்து சென்னை மாநகராட்சி முற்றிலுமாகவே இந்த திடக்கல்வி மேலாண்மை என்பது மிகவும் சவாலான ஒரு பணியாக தான் மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இன்றைக்கு சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மா பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் சரி பிற பகுதியிலிருந்து சென்னையில வந்து தங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் கல்வி செல்லக்கூடியவர்கள் இந்த மாதிரி நம்ம சென்னையில வந்து அதிக மக்கள் தொகையை ஈர்க்கக்கூடிய சூழல் இருக்குது இந்த நாளே திடக்கழிவு மேலாண்மை என்பது மிகவும் சவாலான ஒரு பணியாக தான் மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இன்றைக்கு மண்டலம் ஒன்பது முதல் பதினைந்துக்குட்பட்ட பகுதியில் வர்பேசர் சுமித் என்கிற தனியார் நிறுவனம் மூலயமாக சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு திடக்கழிவு மேலாண்மை பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது இன்றைக்கு அந்த அர்பேசர் சுமித் சார்பாக சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு இன்றைக்கு பல்வேறு வகையான வாகனங்கள் வந்து இங்கு துவங்கப்பட்டிருக்கிறது அதில் பி வாகனங்கள் எண்பத்தி இரண்டு வாகனங்களும் இடக்கழுவிக் காம்பேக்ட் மூணு வாகனங்களும் வாகனங்கள் ஐந்தும் இரண்டு டிப்பர்கள் ஆறு வாகனங்களும் ஒன்றும் இருபது கன அளவுள்ள ஸ்பெட்ரிக் தொட்டிகள் பதினெட்டும் சிறப்பு குப்பை தொட்டிகள் முப்பத்தி ஆறும் மற்றும் இதுபோன்று பல்வேறு வகையான வாகனங்கள் வந்து இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் இப்பகுதியின் ஆர்டிசி அவர்களும் மதிப்புக்குரிய இணை ஆணையர் சுகாதாரம் அவர்களும் இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களும் இப்பகுதியின் மண்டல குழு தலைவர் அண்ணன் மதி அவர்களும் நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் சகோதரி சாந்தகுமாரி அவர்களும் இப்பகுதியின் அனைத்து மாமன்ற உறுப்பினரும் உடனிருந்து இப்பணியை வந்து எங்கள் துவங்கி வைத்தும் அது மட்டும் இல்லாத இந்த பர்பேஸ்வர் சுமித் நிறுவனம் மூலம் இங்கு பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான வந்து உடைகள் கை கிளவுஸ்கள் ஷூக்கள் கேப்கள் மற்றும் மழைக்காலங்களில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ரெயின்கோட்கள் இப்படி அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது முக்கிய கடமையான வரையும் தூண்டிட்டு அதுக்கு ஏதாவது நடவடிக்கை இருக்காங்க அதனால இந்த கன்னியாணி நிறுவனத்தை கண்காணிக்கிறது தானே ஏதாவது ஒரு மண்டலம் ஒன்பது முதல் பதினைந்து வரை கடந்த ப ஐந்து ஆண்டுகளாகவே வந்து தனியார் நிறுவனம் மூலயமா தான் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இந்த குறிப்பிட்ட மண்டலங்களில் பார்த்திங்கன்னா மிக சிறப்பாகவே இந்த திடக்கழிவு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது பொதுமக்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டு அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் எதுவும் பெரிதாக பதிவு செய்யப்படவில்லை வரக்கூடிய மழைக்காலங்களில் கூட மாநகராட்சி சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இதைத் தொடர்ந்து மாநகராட்சி சார்பான ஆய்வுக் கூட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள் மழைநீர் வடிகால் பணிகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது வரக்கூடிய மழையை சென்னை மாநகராட்சி தயாரில்